ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் part four சேர்த்து எழுதுக நன்னூல் புக்கிலிருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். அவ் ப்ளஸ் கடிய அக்கடிய, இவ் ப்ளஸ் கடிய இக்கடிய, உ ப்ளஸ் கடிய உக்கடிய, அவ் ப்ளஸ் ஞானம் அஞ்ஞானம், இவ் ப்ளஸ் ஞானம் இஞ்ஞானம், உ ப்ளஸ் ஞானம் உஞ்ஞானம், ஔ ப்ளஸ் யாவை ஔயாவை, இவ் ப்ளஸ் யாவை இவ்யாவை, உ ப்ளஸ் யாவை உவ்யாவை, பொன் ப்ளஸ் தீது பொன்றீது, கல் ப்ளஸ் தீது ஹற்றீது, பொன் ப்ளஸ் நன்று பொன்னன்று, கல் ப்ளஸ் நன்று கண்ணன்று, மண் ப்ளஸ் தீது மண்டீது, முள் ப்ளஸ் தீது முட்டீது, மண் ப்ளஸ் நன்று மண்ணன்று, முள் ப்ளஸ் நன்று முன்னன்று, இல் ப்ளஸ் முன் முன்றில், பொது ப்ளஸ் இல் பொதியில், பத ப்ளஸ் அம்புயம் பதாம்புயம், சிவ ப்ளஸ் ஆலயம் சிவாலயம், சேனா ப்ளஸ் அதிபதி சேனாதிபதி, சதா ப்ளஸ் ஆனந்தம் சதானந்தம், கிரி ப்ளஸ் இந்திரன் கிரீந்திரன், கிரி ப்ளஸ் ஈசன் கிரீசன், மகி ப்ளஸ் இந்திரன் மகேந்திரன், நதி ப்ளஸ் ஈசன் நதீசன், குரு ப்ளஸ் உபதேசம் குரு உபதேசம், மேரு ப்ளஸ் ஊர்த்துவம் மேரூர்த்துவம், வது ப்ளஸ் உத்துவாகம் வதூத்துவாகம், வது ப்ளஸ் ஊரு வதூரு, நர ப்ளஸ் இந்திரன் நரேந்திரன், சுர ப்ளஸ் ஈசன் சுரேசன், தரா ப்ளஸ் இந்திரன் தரேந்திரன், மகா ப்ளஸ் ஈசன் மகேசன், ம மத மாத ப்ளஸ் உதகம் மாதோதகம், ஞான ப்ளஸ் ஊர்ஜிதன் ஞானோர்ஜிதன், கங்கா ப்ளஸ் உற்பத்தி கங்கோற்பத்தி, தயா ப்ளஸ் ஊர்ஜிதன் தயோர்ஜிதன், லோக ப்ளஸ் ஏகநாயகன் லோகை லோகைக நாயகன், சிவ ப்ளஸ் ஐக்கியம் சிவைக்கியம், தரா ப்ளஸ் ஏசுவீரன் தரா ப்ளஸ் ஏகவீரன் தரைக வீரன், மகா ப்ளஸ் ஐஸ்வர்யம் மகைசுவரியம், கலச ப்ளஸ் ஓதனம் கலசௌதனம், திவ்ய ப்ளஸ் ஔடதம் திவ்ய ஔடதம், கங்கா ப்ளஸ் ஓகம் கங்கௌகம், மகா ப்ளஸ் ஔதாரியம் மகௌதாரியம், தான் ப்ளஸ் ஐ தன்னை, தாம் ப்ளஸ் ஐ தம்மை, நாம் ப்ளஸ் ஐ நம்மை, யான் ப்ளஸ் ஐ என்னை, யாம் ப்ளஸ் ஐ எம்மை, நீ ப்ளஸ் ஐ நின்னை, நீர் ப்ளஸ் நு நும்மை, அஃது ப்ளஸ் ஐ அதனை அஃதை, இஃது ப்ளஸ் ஐ இதனை இல்லைன்னா இஃதை, உக்து ப்ளஸ் ஐ உதனை இல்லைன்னா உக்தை, மக ப்ளஸ் அத்து ப்ளஸ் கை மகத்துக்கை, மர ப்ளஸ் அத்து ப்ளஸ் குறை மரத்துக்குறை.